Hi hello welcome to Lachu's Kaimanam. அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் தீபாவளி எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் இந்த மினி vlogல பார்க்க போகிறோம். காலையிலே பார்த்திங்கன்னா நான் பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தீபாவளி அப்படின்னா கண்டிப்பாக அதிரசம் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. அதுவும் எல்லார் வீட்லேயும் நோன்பு இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதிரசம் இருக்கும். எனக்கு அதிரசம்னா எங்கள் பாட்டி தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாலேயே அரிசி இடித்து வெள்ளைப்பாகு கிளறி மாவு கிளறி வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து நைட்டில் பலகாரம் செய்வாங்க. ஏன்னா வந்து என்ன யாரும் பேசாமல் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதனாலேயோ என்னவோ எனக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லாவே செய்ய வரும். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா மைசூர் பாக்கு வந்து கிளற ஆரம்பிச்சிட்டேன். சின்ஸ் எங்கள் அப்பா ஒரு மிட்டாய் வியாபாரி அப்படிங்கிறதுனாலையும் என்னவோங்க எனக்கு இந்த பலகாரம் வெரைட்டி எல்லாமே நல்லா வரும். அந்த கிண்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து அந்த மாதிரி கரெக்டாக நான் செய்துடுவேன். நிறைய பேர் நினைக்கலாம் மிட்டாய்க்காரர் பொண்ணு அதனால மிட்டாய் போடுறாங்க, கடை வைக்கிறாங்க அப்படின்றது கூட ஃபீல் பண்ணலாம். ஆனால் நம்ம கையால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்றப்போ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்கன்னா அதை விட ஒரு கிஃப்ட் வந்து நமக்கு கிடையவே கிடையாது. அண்ட் நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நம்ம ஃபுட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் என்னென்ன செய்திருந்தேன் அப்படின்னா அதிரசம், மைசூர் பாக்கு, முறுக்கு, மிக்சர், இது வந்து தேன் குழலுங்க, ஸ்பெஷலி ஃபார் சைந்தவி. அண்ட் உளுத்தம் பருப்பில் செய்தது அது. அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா ரவா லட்டு, இது என் ஹஸ்பண்டோட ரொம்ப ஃபேவரட். எல்லாமே செய்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் சாமிக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இன்றைக்கி ஆஃபீஸும் இருந்ததுனால நான் வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அரௌண்ட் ஒரு 2:30 3க்கு எழுந்திரிச்சு நான் எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா ஒரு 8:30 9க்குள்ளார முடிச்சிட்டேன். ஸோ என்னோட இந்த தீபாவளி எனக்கு ரொம்பவே திருப்தியாகவும் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் நல்ல பாட்டு ஒன்று பாடியிருந்தா.
அம்பா பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதித்த பராசக்தி பாலயம்மா ஸ்ரீ புவனேஸ்வரி மாதா தேவி சத்யஸ்வரூபிணி பாலயம்மா அம்பா பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதித்த பராசக்தி பாலயம்மா ஸ்ரீ புவனேஸ்வரி மாதா தேவி சத்யஸ்வரூபிணி பாலயம்மா அம்புஜவாசினி சுந்தரி வாணி சரஸ்வதி தேவி நமோஸ்துதே. அம்புஜவாசினி சுந்தரி வாணி சரஸ்வதி தேவி நமோஸ்துதே.
சைந்தவி பாட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை